வணக்கம். இடி அப்படின்னு ஒரு சொல் இப்போ ரொம்ப நிறைய இடங்கள்ல பேசப்படுது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனுடைய எக்ஸ்பான்ஷன் Enforcement Directorate, தமிழில் அமலாக்கத்துறை அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க, அதுதான் அதனுடைய செயல்பாடுகள். நிறைய இப்போ செய்தித்தாள்களில், தொலைக்காட்சி நியூஸில் அடிபடுது இல்லையா? இதை பற்றி சில அடிப்படை செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இன்றைக்கி நம்ம சிந்திக்க இருக்கிறோம். இந்த Enforcement Directorate அப்படின்ற அந்த ஒரு அமைப்பு, அதை எப்படி சொல்லுவாங்க? லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சி அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமான மூணு சட்டங்களை யாரு கீழே செயல்படுது அப்படின்னா, மத்திய நிதி அமைச்சகம், ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரின்னு சொல்கிறோம் பாருங்க, இந்திய அரசினுடைய ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி. அதில் வருவாய்த்துறைன்னு ஒன்று இருக்கும், டிபார்ட்மெண்ட் ஆஃப் ரெவென்யூ. அதுக்கு கீழே, அந்த கட்டுப்பாட்டுக்கு கீழே இயங்கிறது தான் Enforcement Directorate. இந்த Enforcement Directorate இயங்க வேண்டிய நிலைகள் யார் யாருக்கு என்னென்ன மாதிரி பண்ணணும் என்பதெல்லாம் இந்த வருவாய்த்துறை, மத்திய நிதி அமைச்சகத்தின் கீழே இயங்கக்கூடிய வருவாய்த்துறை. ஏன்னா வருவாய்த்துறைக்கு இயங் கீழே இந்த Enforcement Directorate இயங்கிறதுனால அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் வருது. இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டில் முக்கியமான பெரிய ஆஃபீஸர்ஸாக யார் நியமிக்கப்படுவாங்கன்னா, ஐஏஎஸ்ன்றது நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ். அப்புறம் ஐபிஎஸும் தெரியும், இந்தியன் போலீஸ் சர்வீஸ். அந்த மாதிரி ஐஆர்எஸ்ன்னு ஒன்று உண்டு, இந்தியன் ரெவின்யூ சர்வீஸ். இந்த ஐஏஎஸ் எக்ஸாமுக்கு தயார் பண்ணுறவங்களாம் அவங்க பெறக்கூடிய மதிப்பெண்களை வைத்து தான் ஐஆர்எஸ் அலாட் பண்ணுவாங்க, இல்லை ஐஏஎஸ் அலாட் பண்ணுவாங்க, இல்லை ஐபிஎஸ் அலாட் பண்ணுவாங்க. இந்த மூன்று கேட்டகரியில் இருக்கக்கூடிய உயர்ந்த அதிகாரிகள், உயர்ந்த அதிகாரிகள்னா உயர் நிலையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான் இந்த இடியினுடைய முக்கியமான பொறுப்புகளை வகிக்கிறார்கள். நீங்கள் ஃபாரின் எக்ஸ்சேஞ்சுன்றதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, அந்நிய செலாவணி அப்படின்னுவாங்க. அது என்னென்னா, அதை சுருக்கமாக சொல்கிறதா இருந்தால், நம்ம நாட்டுக்கு வந்து ரூபா அப்படின்னு சொல்கிறோம்ல, ருப்பி ஆங்கிலத்தில், தமிழில் ரூபான்னு நம்ம சொல்லுவோம். ஒவ்வொரு நாட்டுக்கும் அது வேற இருக்கும். நீங்கள் டாலர் அப்படின்றது கேள்விப்படுங்க, அமெரிக்கன் டாலர், ஆஸ்திரேலியன் டாலர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் வேற நாடுகளில் வேற மாதிரி. இப்போ ஐரோப்பிய நாடுகளுக்கு இருக்கக்கூடியதெல்லாம் யூரோ அப்படின்னு சொல்லுவாங்க. யூரோப் இருக்கக்கூடியது வந்து யூரோ. சுவிட்சர்லாந்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வேற பணம், அதை சுவிஸ் பிராங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒவ்வொரு நாடுகளுக்கும் ஒவ்வொன்று. இந்த நாட்டினுடைய பண மதிப்புன்னு இருக்கு பாருங்க, அது நாட்டுக்கு நாடு மாறுபடும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு நம்முடைய பணம் கிட்டத்தட்ட எண்பது எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் இன்னைக்கு ஒரு அமெரிக்கன் டாலர். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அமெரிக்காவுடைய ஒரு ரூபா கொடுத்தா நம்ம பணம் எண்பத்தஞ்சு ரூபா. நீங்கள் அமெரிக்காவுக்கு போறீங்கன்னா ஒரு டீ குடிக்க போறீங்கன்னு வைங்களேன், ஒரு டாலர்னு சொன்னான்னா நம்ம பணத்துக்கு அது எண்பத்தஞ்சு ரூபா கொடுத்து குடிக்கிற மாதிரி அர்த்தம். யூரோ வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. அப்போ அது என்னன்னா, அந்த அளவுக்கு நம்ம பணம் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. நம்ம பணம் எண்பத்தஞ்சு ரூபா தான் கொடுத்தாதான் ஒரு அமெரிக்கன் டாலர் கிடைக்குன்னா நம்ம அந்த அளவுக்கு குறைவாக இருக்கும், பண மதிப்பு வீழ்ச்சி அடைந்திருக்கிறதுன்னு பொருள். இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டு பண மதிப்புக்கும் ஒவ்வொன்று. நீங்கள் இலங்கை பார்த்தீங்கன்னா நம்ம பணத்தை விட அவங்க கீழே இருப்பாங்க. நம்ம பணம் நூறுரூபா கொடுத்தாலே அவங்களுக்கு முந்நூற்றம்பது ரூபா கணக்கு இன்னைக்கு லெவலுக்கு. அப்போ இந்த நாட்டுக்கு நாடு மாறுபடுது பாருங்க. இந்த பணம் வந்துட்டு போறது வந்து வங்கிகள் மூலமாக தான் வந்துட்டு போனாதான் நாட்டுக்கு நல்லது. அப்படி இல்லாமல் சில பேர் தவறுதலாக வெளிநாட்டு பணத்தை கொண்டு வருவாங்க, நம்ம பணத்தை வெளிநாட்டுக்கு கொண்டு போவாங்க. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு தான் மூன்று சட்டங்களை மத்திய அரசு வச்சிருக்கு. ஒன்று ஃபெரா அப்படின்வாங்க, ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரெகுலேஷன்ஸ் ஆக்ட். இன்னொன்று ஃபெமா அப்படின்வாங்க, ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் மேனேஜ்மெண்ட் ஆக்ட். இன்னொன்று P M L A, prevention of money laundering act. இது எல்லாமே நம்முடைய உள்நாட்டுக்குள்ளும் சரி, நம்முடைய நாட்டுக்கும் அயல் நாட்டுக்கும் இருக்கக்கூடிய பண பரிமாற்றங்கள்லையும் சரி தவறு நடக்காம இருக்கணும் அப்படின்றத தான் இந்த Enforcement Directorate பார்க்குது. அதுதான் அதனோட வேலை. எங்கேயாவது பொருளாதார குற்றம் நிகழுது, ஏமாத்துறாங்க, ஃபாரின் எக்ஸ்சேஞ்சை வச்சு ஏமாத்துறாங்க, இல்லை உள்நாட்டுக்குள்ளேயே ஏமாத்துறாங்கன்னா இடி அதில் கண்டிப்பாக தலையிடும். இடி அந்த Enforcement Directorate யாரை வேணுமானாலும் விசாரணைக்கு அழைக்கக்கூடிய உரிமை என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு உண்டு. எதை வேணா அட்டாச் பண்ணலாம், எந்த ப்ராப்பர்ட்டியை அட்டாச் பண்ணலாம். அது வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு உண்டு. ஒருத்தன் தப்பு பண்ணியிருக்கான், பொருளாதார குற்றம் நிகழ்ந்திருக்கு அப்படின்னா அதை வந்து ப்ராப்பர்ட்டி அட்டாச் பண்ணுறதுக்கும் விசாரணைக்கு அழைச்சி எல்லா தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சர்ச் பண்ணுறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே இடிக்கு பவர் இருக்குது. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம்னா, இப்போ சிறிது நாட்களுக்கு முன்னால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியருக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சது Enforcement Directorate. விசாரிக்கணும், சில பிரச்சனை இருக்குது, மணல் குவாரி அதுலலாம் ஏதோ பிரச்சனை இருக்குது, அந்த பண பரிமாற்றங்கள் சரியில்லை, இதுக்காக நாங்கள் வந்து மாவட்ட ஆட்சியர்களை விசாரிக்க வேணும்னு நோட்டீஸ் கொடுத்தாங்க. மாவட்ட ஆட்சியாளர்கள் அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. எப்படி Enforcement Directorate எங்களுக்கு கொடுக்கலாம் நோட்டீஸ் அப்படின்ற மாதிரி. அதில் சுப்ரீம் கோர்ட் ரொம்ப கிளியராக சொல்லிட்டாங்க, இடி ஹேஸ் the power. யாரை வேண்டுமானாலும் விசாரணைக்கு அழைக்கலாம். அதுக்கு இடிக்கு பவர் இருக்கு. அதனால கலெக்டர்ஸ் Enforcement Directorate முன்னால் அப்பியர் ஆகணும், அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும்னு உச்சநீதிமன்றம் ஆணையிட்டுது மிக சமீபத்தில். அதனால தான் மாவட்ட ஆட்சியர்கள் எல்லாம் இடி முன்னால் போய் கூட அப்பியர் ஆனாங்க. அப்போ அவங்க என்ன பதவி வகிக்கிறாங்கன்றது கூட பெரிய விஷயமே இல்லை, விஷயமே இல்லை இடிக்கு. ஆனால் இடியினுடைய செயல்கள், இடிக்குன்னு கோர்ட் இருக்கு, ஸ்பெஷல் கோர்ட். அதுக்கு மேலே உச்ச நீதிமன்றமும் உயர்நீதி உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம். அங்கே வந்து இடி பதில் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா நம்ம பார்த்தோம்னா இந்த இடியை அப்பாயிண்ட் இடியில் இருக்கக்கூடிய அலுவலர்களை, ஐஆர்எஸ், ஐஏஎஸ், ஐபிஎஸ் ஆஃபீஸர்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது மத்திய அரசு. அங்கே இருக்கக்கூடிய ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி, ரெவென்யூ டிபார்ட்மெண்ட், அதன் கீழே இயங்குவது இடி. இடியினுடைய செயல்களை நேரடியாக அதை விசாரணை கூப்பிட்டா எல்லாரும் போகணும். ஆனால் நீதிமன்றத்தில் அதை கொஸ்டின் பண்ணலாம், அவங்க செயல்பாடுகள் எப்படி இருக்குது, சரியில்லை, பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டட்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரியோ மற்ற காரணங்கள்னால சொல்லலாம். அதனால இந்த அமைப்பு என்பது பொருளாதார குற்றங்களை விசாரிக்க ஏற்படுத்தப்பட்ட உயர்ந்த நிலையிலே இருக்கக்கூடிய அலுவலர்களை கொண்ட மத்திய நிதியமைச்சகத்தின் கீழ் இயங்கக்கூடிய ஒரு லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சி. சட்டத்தை சட்ட முக்கியமாக மூணு சட்டங்கள் சொன்ன பாருங்க, ஃபேரா, ஃபெமா, பிஎம்எல்ஏ. இதை அதன் கீழ் யாரை வேண்டுமானாலும் விசாரணைக்கு அழைத்து விசாரித்து அந்த தேவையான ஆவணங்களை பெறக்கூடிய உரிமை கூட இடிக்கு உண்டு. எப்படியாக இருந்தாலும் இடிக்கான ஸ்பெஷல் கோர்ட்லேயோ இல்லை உயர்நீதிமன்றத்திலேயோ உச்ச நீதிமன்றத்திலேயோ அவர்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும். இதே போல வேற ஒரு சப்ஜெக்டோட இன்னொரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். வணக்கம்.